வாழ்க்கையாக இருக்க வேண்டும். நம்ம ஜெபம் கேட்கப்பட வேண்டும் என்றால் அடுத்தவரோடு ஒப்பிடாமல் என் நிலையை நான் ஏற்றுக்கொள்ளணும் முதல்ல. ரெண்டாவது, என்னை கடவுளுக்கு முன்னால் தாழ்த்தி கொள்ள வேண்டும். இன்றைக்கு முதல் வாசகத்துல சீராக்கி ஞான நூல் ரொம்ப தெளிவாக நமக்கு சுட்டி காட்டுகிறது. யாராவது வாசிங்க அந்த பகுதி. தன்னை தாழ்த்தி கொள்ளுகிறவரின் இறை வேண்டல் வாசிங்க. முகில்களை தாண்டி செல்லும். அது மூலம் யாரை வாசிக்க போவோம். தன்னை தாழ்த்திக் கொள்கிறவர்களுடைய இறை வேண்டல்
தன்னை தாழ்த்துவோரின் முகில்களை ஊடுருவி செல்லும்.
தன்னை தாழ்த்துவோரின் இறைவேண்டல் முகில்களை ஊடுருவி செல்லும். முகில்கள் என்னது? மேகங்கள். இந்த மேகங்களை ஊடுருவி செல்லும். தொடர்ந்து வாசிங்க.
அது.